தென்னாப்பிரிக்காவில் தேசிய அரசியல் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். அரசியல் அப்படின்னாவே இந்த கட்சிகள் சேர்ந்தது தான் இந்த அரசியல். என்னென்ன கட்சிகள் இருந்தது தென்னாப்பிரிக்காவில் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தென்னாப்பிரிக்காவில் இரு முக்கிய அரசியல் கட்சிகள் செயல்பட்டன. அவை என்னென்ன அப்படின்னா, பெரும்பாலும் ஆங்கிலேயர்களை கொண்ட யூனியனிஸ்ட் கட்சி, அப்புறம் தென்னாப்பிரிக்க நேர்கள் என்று அழைக்கப்பட்ட போயர்களை கொண்ட பெரும்பான்மையாக கொண்டு போயர்களை பெரும்பான்மையாக கொண்டிருந்த தென்னாப்பிரிக்க கட்சி. அதாவது என்னன்னா, ஆப்பிரிக்க அரசியலில் ரெண்டு கட்சி இருந்திருக்கு. ஒன்று யூனியனிஸ்ட் கட்சி, இன்னொன்று ஆப்பிரிக்க தென்னாப்பிரிக்க கட்சி. இந்த யூனியனிஸ்ட் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆங்கிலேயர்கள் தான் இருந்திருக்காங்க. இந்த தென்னாப்பிரிக்க கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த போயர்கள் தான் இருந்திருக்காங்க. அதாவது ஆப்பிரிக்க நேர்கள் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த போயர்கள் பெரும்பான்மையாக இப்படி தான் இருந்திருக்காங்க. முதல் பிரதம மந்திரியான போதா தென்னாப்பிரிக்க கட்சியை சார்ந்தவர். ஆங்கிலேயருடன் ஒத்துழைத்து ஆட்சியை நடத்தினார். அதாவது முதல் பிரதம மந்திரி, தென்னாப்பிரிக்காவுடைய முதல் பிரதம மந்திரி யாரு அப்படின்னா போதா அப்படிங்கிறவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா கட்சியை தான் சார்ந்தவர். அதாவது இந்த போயர்கள் அதிகமாக இருக்கிற இந்த தென்னாப்பிரிக்க கட்சியை சார்ந்தவர் தான் இந்த போதா அப்படிங்கிறவர். இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் கூட கொஞ்சம் அப்படியே நெளிவு சுழிவோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஒத்துழைச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை நடத்தினார். இப்போ நம்ம ஒரு சுமூகமான ஆட்சியை நடத்துவோம், எதுக்கு வந்து சும்மா சண்டை போட்டுக்கிட்டு அவனுங்க சரி அவனுங்க சொல்கிறானுங்களா சரின்ட்டு போவோமே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு ஆங்கிலேயர்கள் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதா அப்படிங்கிறவர் அரசியல் நடத்தினார், ஆட்சி நடத்தினார். ஆனால் தென்னாப்பிரிக்க கட்சியை சேர்ந்த போராடும் குணமிக்க ஒரு பிரிவினர் ஹர்சாக் என்பவரின் தலைமையின் கீழ் தேசிய கட்சி என்னும் கட்சியை தொடங்கினர். அதாவது என்னன்னா, சரி ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தான், யூனியனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவங்க. இந்த போதா அப்படிங்கிற ஒரு முதல் பிரதம மந்திரி, சரி ஆங்கிலேயர்கள் கூட கொஞ்சம் ஒத்துழைச்சிக்கு நடத்துவோம், எதுக்கு சண்டை பண்ணிக்கிட்டு அப்படின்னு சாஃப்டாக இருக்கிறவர் அவர். ஆனால் அதே தென்னாப்பிரிக்க கட்சியில் போராடும் குணமிக்க வீரம் மிகுந்தவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கம்முன்னு இருப்பாங்களா? என்னடா இந்த ஆள் அவனுக்கு என்ன சொன்னாலும் தலையாட்டிகிட்டே இருக்காங்க, அப்புறம் எதுக்கு இவரை வந்து நம்ம பிரதம மந்திரியாக உட்கார வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணாங்க, தென்னாப்பிரிக்கா கட்சியை சார்ந்த போராடும் குணமிக்க ஒரு பிரிவினர் பிரிவினர் ஹர்சாக் அப்படின்றவருடைய தலைமையின் கீழே தேசிய கட்சி என்னும் கட்சியை தொடங்கினார். அதாவது என்னன்னா, இவங்க வந்து ஆப்பிரிக்க கட்சியை விட்டு பிரிஞ்சு போய், போராடும் குணமிக்கவர்கள் ஆப்பிரிக்க கட்சியை விட்டு பிரிஞ்சு போய் ஹர்சாக் அப்படின்றவருடைய தலைமையில தேசிய கட்சி அப்படின்ற ஒரு புதிய கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குறாங்க. சரிங்களா? சரி, தொடங்கின பிறகு என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் தேசிய கட்சி நாற்பத்து நான்கு இடங்களை கைப்பற்றியது. எப்போ தேர்தல் நடந்திருக்கு?
ஆப்பிரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். அந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக போர்க்குணம் மிக்க அவங்களுடைய தலைமையில் ஆரம்பித்தாங்கல்ல ஒரு தேசிய கட்சி, அந்த தேசிய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு இடங்களை வந்து கைப்பற்றிட்டாங்க. தென்னாப்பிரிக்க கட்சி ஸ்மஸ்ட் அப்படிங்கிறவருடைய தலைமையில் நாற்பத்தி ஒன்று இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போது தேசிய கட்சி நாற்பத்தி நாலு இடம், தென்னாப்பிரிக்க கட்சி ஸ்மஸ்ட்டு, இந்த ஃபோட்டோவில் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் ஸ்மஸ்ட்டு அப்படிங்கிறவர். ஸ்மஸ்ட் அப்படிங்கிறவருடைய தலைமையில் நாற்பத்தி ஒரு இடங்கள் தான் வெற்றி பெற்றது. மூணு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னாப்பிரிக்கா கட்சி கம்மியாக இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இத்தருவாயில் ஆங்கிலேயர் அதிகம் இருந்த யூனியனிஸ்ட் கட்சி தென்னாப்பிரிக்க கட்சியோட இணைந்தது. என்னன்னா மொத்தம் ரெண்டு கட்சி முதல்ல இருந்தது, யூனியனிஸ்ட் கட்சி ஒன்று, தென்னாப்பிரிக்கா கட்சி ஒன்று. இந்த தென்னாப்பிரிக்க கட்சியில் இருந்த அந்த போதா அப்படிங்கிறவர் வந்து சும்மா வந்து எதையும் பெருசாக ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு இந்த போர்க்குணம் மிக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து தேசிய கட்சியை வந்து தொடங்கினாங்க. புத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தேர்தல் நடந்தப்போ தேசிய கட்சி நாற்பத்தி நாலு இடத்துல ஜெயிக்கிறாங்க. இந்த ஆப்பிரிக்கா கட்சி நாற்பத்தி ஒரு இடத்துல ஜெயிக்கிறாங்க. மற்ற இருக்கிற எஞ்சிய இடத்துல இந்த யூனியனிஸ்ட் யூனியனிஸ்ட் கட்சி வந்து ஜெயிக்கிறாங்க. ஆங்கிலேயர் அதிகம் இருந்த யூனியனிஸ்ட் கட்சி ஜெயிக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவனுங்களை நம்மளை ஓவராக எதிர்க்கிறானுங்க இந்த தேசிய கட்சி, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆப்பிரிக்கா கட்சியோட சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த யூனியனிஸ்ட் கட்சி தென்னாப்பிரிக்கா கட்சியோட இணைஞ்சிட்டாங்க. இதனால் போர்க்குணம் கொண்ட ஆப்பிரிக்க நேர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த தேசிய கட்சியை காட்டிலையும் ஸ்மஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை பெற்று அவர் வெற்றி அடைஞ்சிட்டார். என்னன்னா எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ரொம்ப ஓரமாக இவனுகிட்ட இருந்தால் பிரிஞ்சு போனானுங்க, இவங்களே எதிர்க்கிறாங்க அப்படிங்கும்போது அவனுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கானுங்க. அப்போ நம்ம இங்கே இணைஞ்சு நம்ம ஆட்சி அமைச்சிருவோம், அவனுங்களை வந்து சைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூனியனிஸ்ட் கட்சி என்ன பண்ணிட்டாங்க, தென்னாப்பிரிக்கா கட்சியோட இணைஞ்சிட்டாங்க. இணைஞ்ச உடனே அவங்க பெரும்பான்மையை பெற்றாங்க. இப்போ ஸ்மஸ்ட் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி ஆயிட்டார். ஸோ இதுதான் தென்னாப்பிரிக்காவில் தேசிய அரசியல் இப்படி தான் இருந்தது.